பரபரப்பான அரசியல் சூழலில் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தியை தவெக தலைவர் விஜய் சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக அரசியலில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் கூட்டணி அமைப்பது தொடர்பாக பல்வேறு கட்சிகளும் தீவிரமாக களம் இறங்கியுள்ள சூழலில் இந்த தகவல் சூட்டை கிளப்பியுள்ளது. யு தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழகத்தில் இருபது இருபத்தாறு மைனஸ் இல் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்காக எல்லா கட்சிகளும் தீவிரமாக களத்தில் இறங்கியுள்ளன. அந்த வகையில் அதிமுக பாஜக உடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்க உள்ளது. மறுபுறம் ஆளும் திமுக தற்போது உள்ள கூட்டணி கட்சிகளோடு தேர்தலை சந்திக்க உள்ளதாக சொல்லப்படுகிறது. ஆனாலும் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் நடைபெற்ற தமிழக காங்கிரஸ் கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் காங்கிரஸ் நிர்வாகிகள் பலர் திமுக கூட்டணியில் இருப்பது குறித்து பல்வேறு கருத்துக்களை பதிவு செய்ததாக சொல்கின்றனர். காங் கூட்டத்தில் விவாதம். அதாவது தமிழக காங்கிரசின் முன்னாள் தலைவர் திருநாவுக்கரசர் திமுக கூட்டணியில் நாம் இருக்கிறோம், ஆனால் அடிமை கிடையாது. காங்கிரசின் வளர்ச்சிக்காக ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்பது நமது உரிமை. கூட்டணி ஆட்சியை வலியுறுத்துவதும் ஆட்சியில் பங்கு கேட்பதும் எப்படி தவறாகும்? எதற்காக இதை பற்றி பேசவே பயப்படுகிறீர்கள்? காங்கிரஸ் கட்சி கோழையா? பேசவே பயப்பட்டால் மக்களை சந்தித்து எப்படி கட்சியை நாம் வளர்க்க முடியும்? திமுகவில் கூட்டணி ஆட்சியை கேட்கக்கூட பயந்தால் எப்படி? துணிச்சலாக கேட்க வேண்டும். இல்லையெனில் கூட்டணியை விட்டு வெளியேறும் முடிவை எடுங்கள் என்று ஆவேசப்பட்டிருக்கிறார். இதையே கே you are ராமசாமியும் பேச திமுக கூட்டணிக்கு ஆதரவாக K U V Thangabalu, K U S Alagiri ஆகியோர் பேச காங்கிரஸ் செயற்குழு கூட்டத்தில் அனல் பறந்ததாக சொல்கின்றனர். ராகுல் விஜய் சந்திப்பு. இப்படி கூட்டணி குறித்தான பேச்சுகள் காங்கிரஸ் கட்சிகளுக்கு விவாதத்தை கிளப்பியுள்ள நிலையில் தவெக தலைவர் விஜய் ராகுல் காந்தியை சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சந்திப்பின் போது கூட்டணி குறித்து பேச உள்ளதாகவும் சொல்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள். தவெக தலைவர் விஜய் கட்சி ஆரம்பித்த போது ராகுல் காந்தி தன்னுடைய வாழ்த்துக்களை பதிவு செய்தார்.